இன்றைக்கி நம்ம பேண்ட்ரியில் செக் பண்ணி பார்க்கும்போது கோவக்காய் பச்சை பசேர்னு கண்ணை பறிச்சுது. அதை இன்றைக்கி உதிரி உதிராக பொரியல் பண்ணணும்னு யோசித்தேன். வாங்க அதை குயிக்காக பண்ணிடலாம். இது ரொம்ப சிம்பிளுங்க. நறுக்கி வச்சிட்டோம்னா தாளித்து ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வைக்கணும், அவ்வளோதான். ஈஸியாக பண்ணிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கோவக்காய் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டோம்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இதில் வெங்காயம் போட்டும் பண்ணலாம், கிரேவி மாதிரியும் பண்ணலாம். நான் கிரேவி பண்ணி அதுக்கும் உங்களுக்கு வீடியோ போடுறேன் நான் கூடிய விரைவில். இதை வட்ட வட்டமாக நறுக்கியும் பொரியல் பண்ணலாம். நான் வந்து கத்திரிக்காய் நறுக்கிற மாதிரி நீல வாக்கில் அப்படி நறுக்கி, எவ்வளோ ஒல்லி ஒல்லியாக நறுக்குனாலும் அது வேகிறதுக்கு டைம் ஆகும். அதனால் இப்போ நான் நறுக்கிறேன்ல, அந்த மாதிரி நீங்கள் ஒல்லியாகவே நறுக்குங்க. ஏன்னா இது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். எல்லா கோவக்காயும் நீல வாக்கில் கத்திரிக்காய் நறுக்கிற மாதிரி நறுக்கி ரெடி பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து பேனு அடுப்பில் வச்சுருக்கேன். நான் டோட்டலாகவே இதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் தான் தேவைப்படும். நான் 2 கரண்டி எண்ணெய், 2 குட்டி குழிக்கரண்டி எண்ணெய் விடுறேன் நான். அது வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு தான். எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஊட்டு உளுந்தும் போடலாம். நான் வந்து உடச்ச உளுந்து தான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன் நான், தோல் உளுந்து அது சேர்த்துருக்கேன். எல்லாமே அரை அரை டீஸ்பூன் அளவு, அரை டீஸ்பூன் அளவு சோம்பு. இது மூணையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வாசனைக்கு, ஹெல்த்துக்கு, டேஸ்ட்டுக்கு கருவேப்பிலை ஒரு அருக்கு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கருவேப்பிலை நிறைய பிடிக்குன்னா 2-3 அருக்கு கூட சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்ச கோவக்காயை உள்ளே சேர்த்துடலாம். இந்த கோவக்காய் வந்து ஒரு 300 கிராம் அளவு. நம்ம கோவக்காயை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அரை டீஸ்பூன் மஞ்சப்பொடி, தேவையான அளவு உப்பு எல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து இப்போ சிம்மு ஆக்கிருங்க. இது வந்து சிம்மில் வச்சு 10 நிமிஷம் நல்லா வேகணும். அது வரையும் பெருசாக இருந்தது அடுப்பு, இது சிம் பண்ணிட்டேன் நான். அதை தான் நான் காமிக்கிறேன். இது சின்னவாலேருந்து, அதாவது சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவா வயசானவா வரைக்கும் எல்லோரும் சாப்பிட்லாம். அதுலேயும் சுகர் பேஷண்ட்லாம் நல்லா சாப்பிட்லாம். இது ரொம்ப உடம்புக்கு நிறைய நன்மைகள் உள்ளது இந்த கோவக்காய். இந்த மாதிரி பொரியல் பண்ணி சாப்பிட்டா கத்திரிக்காய் பொரியல் மாதிரியே தான் இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நான் சொன்னேன்ல ஏற்கனவே 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் தேவைப்படும்னு, அந்த மிச்சம் 2 ஸ்பூன் அளவு அந்த குழிக்கரண்டியில் வந்து குட்டி குழிக்கரண்டியில் வந்து நான் விட்டுருக்கேன் நான் எண்ணெய். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம்.
உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ அரை ஸ்பூன் அளவு மிளகா வத்தல் பொடி, வெறும் தனி மிளகா பொடி இது. இந்த அரை ஸ்பூன்லேயே 2 தடவை, அதாவது ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. இது சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆல்ரெடி சிம்மில் தான் இருக்குது. மூடி போட்டு 10 நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க. 10 நிமிஷம் நல்லா வேகட்டும்னு அப்படி விட்டுறக்கூடாது. இடையில இடையில கொஞ்சம் திருப்பி திருப்பி கிளறி விட்டுட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இடையில ஒரு 5 நிமிஷம் கழித்து நான் வந்து பார்க்குறேன். இதுவே நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் கொஞ்சம் வேகணும். ஒரு முக்கால் வேக்காடு தான் வெந்திருக்கு. இன்னும் ஒரு கால்வாசி வேகணும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 8 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் இதை எடுத்து செக் பண்ணி பார்த்தேன். நான் பார்த்துட்டு இதில் லாஸ்ட்டாக இறக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் கடலை மாவோட பச்சை வாசனை இல்லாதபடிக்கு நல்லா கலந்து விட்டுட்டு 2 நிமிஷத்தில் இறக்கிடலாம். சூப்பரான உதிரு உதிரான கோவக்காய் பொரியல், கோவக்காய் கறி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. இந்த கோவக்காய் பொரியலுக்கு வந்து சூப்பர் காம்பினேஷன் பார்த்திங்கன்னா சாம்பார், முருங்கைக்காய் சாம்பார், இல்லைன்னா லெமன் ரசம். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக பண்ணி இதை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். கண்டிப்பாக எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணுங்கள். பாய்.